Hello guys, welcome to the video. இன்னைக்கு பார்த்தோம்னா தமிழ் தலைவாசஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸ் மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த மேட்சோட ஒரு போஸ்ட் மேட்ச் ப்ரிவியூ அந்த மாதிரி சின்னதாக பண்ணலாம்னு நினச்சிருக்கோம். எப்படி நான் பண்ணுறது தான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு மேட்ச் என்ன ஆச்சு, நல்லாவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் நல்லா எண்ட் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் பண்ணோம். 17-19 2 பாயிண்ட்ஸ் லீடில் இருந்தோம். அப்படி இருந்துமே செகண்ட் ஹாஃப் வந்து நல்லாவே போச்சு. கடைசி வரைக்கும் ஆல் அவுட் ஆகாமல் நம்ம வந்து அதை ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் அவ்வளோ நேரம் ஹோல்டு பண்ணியுமே நமக்கு லாஸ்ட்டு ஒரு சுச்சுவேஷன் வந்து புஷ் பண்ணிடுச்சு நம்மளை. அவங்க ரைடர்ஸ் வந்து நம்ம ரைடர்ஸோட ஒரு ஸ்டெப் ஹையர்டாக போய் நல்லா ரைட் பண்ணி மேட்ச் எடுத்துட்டாங்க. இந்த இதை பற்றி சின்னதாக டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிடலாம். Welcome to the video guys. நான் உங்கள் ராஜ்குமார். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Kabaddi Insider, the only destination for kabaddi. வாங்க guys, சொல்ல போகலாம். இப்போ நம்ம டைம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லாவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ரைடு அஃபென்ஸ் ரெண்டுமே ஒவ்வொரு மாதிரி தேவையான இடத்த கிளிக் பண்ணி நல்லாவே ப்ளே பண்ணி பக்காவாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க ஆல் அவுட் பண்ணோம். ஆல் அவுட் பண்ணுறதுக்குமே வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணி டிஃபென்ஸில் கார்னரில் வந்து 2 பாயிண்ட் பதிலாக போனஸ் +2 லீக் பண்ணி அவங்க வந்து டக்குன்னு திரும்ப ஒரு லீடு கிடச்சிது அவங்களுக்கு. அந்த லீடு யூஸ் பண்ணி திரும்ப அவங்க ஆல் அவுட்டை தள்ளி போட ட்ரை பண்ணாங்க. நம்ம திரும்பவும் நல்லாவே ரைட் பண்ணி திரும்ப அந்த ஆல் அவுட்டை பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தோம். அது மூலியம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மூலியமாக 19-17 இருந்தது. டிஃபென்ஸ் தான் கைஸ். நம்ம டீமோட டிஃபென்ஸ் வந்து 2 கார்னருமே சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. நிதேஷ் அண்ட் அமீர் ஹசேன் பஸ்தாமி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. இவர் வந்தாருன்னா இவர் ஒரு ட்ரை பண்ணாரா நிதேஷ் உடனே சப்போர்ட் கொடுக்கறது, நிதேஷ் ஒன்று ட்ரை பண்ணா பஸ்தாமி நல்லா சப்போர்ட் கொடுக்கறது. அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கோஆர்டினேஷன் வந்து டிஃபென்ஸ்ல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது ரொம்ப அழகா இருந்தது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள. நான் பாசிட்டிவ் மட்டும் தான் எடுத்துட்டு போறேன் அந்த மேட்ச்ல வந்து நெகட்டிவ் எடுத்துட்டு போகல. ஏன்னா அவங்க ஒரு நல்ல டீம், நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கடைசி 5 மேட்ச் தொடர்ந்து வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நம்ம டீம் கிட்ட வந்துட்டு ஒரு தோல்வி பயத்தை காமிச்சிட்டா பரவா அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். லாஸ்ட் மினிட்ல நம்ம வந்து ஆல் அவுட் ஆகாமல் இருந்தால் மேட்ச் இன்னும் பெட்டரா எண்ட் ஆயிருக்குன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நம்ம தோத்தது மேட்சோட லாஸ்ட் 5 மினிட்ஸில், இது யாராக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே லாஸ்ட் 10 மினிட்ஸ் ஆஃப்ல நம்ம ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா வந்து நல்லாவே தெரிஞ்சுது நம்ம ரைடர்ஸால் ஸ்கோர் பண்ண முடியல, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுது. அந்த நேரத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ரைடரை உள்ளே கொண்டு வந்திருக்கணும். அந்த இடத்துல தர்மராஜ் என்ன மிஸ்டேக் பண்ணார் கோச்சிங்கில், கண்டிப்பாக அது ஒரு மிஸ்டேக்குன்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு கோச்சாக இருந்தாலுமே இந்த மாதிரி மேட்ச் போகும்போது இவ்வளோ டைட்டாக போகும்போது அந்த இடத்துல உங்ககிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நல்ல ரைடர் இருக்கும்போது அவங்கள யூஸ் பண்ணி தான் பார்த்துருக்கணும். மேபி அவங்க ஃபார்ம் இஷ்யூவாக இருந்தாலும் சான்ஸ் கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்துருந்தா அவங்களால என்ன முடியும்னு தெரிஞ்சிருக்குமே. நம்ம லாஸ்ட் 10 மினிட்ஸாக இருக்கும் போதே நாங்கள் வந்து நானாக இருந்தாலும் சச்சின் தன்வரை கண்டிப்பாக உள்ளே இறக்க சொல்லியிருப்பேன். சச்சின் தன்வர் 2.15 க்ரோஸ்க்கு எடுத்தோன்றதெல்லாம் புட் அசைட், எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அவரால் என்ன முடியுன்றதை பல தடவை காமிச்சிருக்காரு. ஒரு மேட்ச் 2 மேட்ச் மிஸ் ஆனால் அந்த ரைடருக்கு எல்லா மேட்சும் மிஸ் ஆகும்னு அர்த்தம் கிடையாது.
யங்ஸ்டர்ஸ் ரொம்பவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு ஹரியானா டிஃபென்ஸ் அப் ஹோல்ட் பண்ணாங்க நம்மள. லாஸ்ட் 5 மினிட்ஸ்ல டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் யார் போனாலும் பிடிச்சிக்கிட்டே இருந்தான். யாரு? ஒருத்தன் தான், முகமது ரிஜார் ஷட்லு. அவன் அவ்வளோ வைடான ஆர்ம்ஸ் யூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு எல்லாரையும் மறைச்சி டேக்கிள் பண்ணிக்கிட்டே இருந்தான். நம்ம ரைடர்ஸ்க்கு அவனுக்கான ஆன்சர் கொடுக்க முடியலன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். அது ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நம்ம ரைடர்ஸ் என்னதான் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாலும், மொயின் ஷஃபாக்கி பவர்ஃபுல்லாக இருந்து ட்ரை பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல அவனை ஒரு டேஷ் பண்ணி பவர்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு முட்டி மோதி தூக்கி போட்டு வர்றதுக்கு பவர் பத்தலை. ஏன்னா அவன் அதை விட பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 மினிட்ஸ்ல நம்ம ரைடர்ஸ் டக்கு டக்கு டக்குன்னு 3 பேரையும் பிடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துலேயே வந்துட்டு யார் பிடிச்சாங்கன்னா மொயின் ஷஃபாகி, நரேந்தர், அப்புறம் விஷால். லைனாக பிடிச்சிட்டாங்க எல்லாரையுமே. அந்த இடத்துல 3 ரைடரும் மாட்டினதுனால தான் நமக்கு வந்து ரைடு பண்ண ஆள் இல்லாமல் டக்குன்னு மிஸ்டேக்ஸ் கொஞ்சம் வர மாதிரியே இருந்தது. ஒரு ரைடில் வந்து வினய் வந்து 2 பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் கடைசியில் நம்ம ஆல் அவுட் ஆயிட்டோம். அந்த இடத்துல கடைசியில் டிஃபென்ஸ்ல 2 பாயிண்ட் கொடுத்தது கூட எனக்கு தப்பாக தெரியல. இவங்க ரைடு கண்டிப்பாக சரி லாஸ்ட் மினிட் ரைடு வச்சுக்கலாம். மசாலா முத்து இறக்குனாங்க. அவர் மசாலா முத்து இறக்குனதை நான் தப்பே சொல்லலை. ஒரு புது ரைடருக்கு நீங்கள் சான்ஸ் தரீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஆப்போசிட் ரைடர் டிஃபெண்டர் யாருன்னு தெரியும்ல உங்களுக்கு. ஒருத்தன் இன்டர்நேஷனல்ல பெஸ்ட் பிளேயர், இன்னொருத்தன் இந்தியாவில் பெஸ்ட் பிளேயர், 2 கார்னர் அவங்களுக்கு. இந்த மேட்ச்சில் நீங்கள் இறக்குனீங்கன்னா அவனால் எப்படி அதை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இல்லை எப்படி நினைக்கிறீங்கன்னு தான் என்னோட கொஸ்டினாக இருக்குது. இது நீங்கள் யார் வேணா கேட்கலாம். அந்த இடத்துல சச்சின் தன்வருக்கு ரைடுக்கு சான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அவர் அவ்வளோ நல்லா ப்ரூவ் பண்ணியிருப்பாருன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. சச்சின் கிட்ட இன்னும் ஸ்பீட் அண்ட் எஜிலிட்டி இது நல்லாவே இருக்கு. ஏன் நம்மள ஏன் அந்த ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாமே? லாஸ்ட் 2 மினிட்ஸ்ல கூட நீங்க டேரக்டா முத்துவை இறக்குனதுக்கு பதிலாக சச்சினை ட்ரை பண்ணிருக்கலாமே. நீங்க சொல்லலாம், இல்லை அவங்க ஆல்ரெடி ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க நிறைய சச்சினுக்குன்னு. இருக்கட்டும், நம்மளும் தான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திருப்போம் அவங்க 3 ரைடர்ஸ்க்கும். பெஸ்ட் ஆஃப் it அவங்க கொடுக்கலையா? நம்மளும் ட்ரை பண்ணி நம்மளும் பெட்டரா எடுத்துருக்கலாம். இதுதான் என்னோட ஒரே ஒரு கன்சர்ன், வேற எதுவுமே கிடையாது. நான் வேற எதை பத்தியுமே பேச விரும்பல. அந்த லாஸ்ட் மினிட்ல ஆல் சுச்சுவேஷன்ல கண்டிப்பா சச்சினை யூஸ் பண்ணிருக்கணும். அவ்வளோ காசு கொடுத்து எடுத்ததுக்கு நான் இப்பயும் சொல்றேன், காசை மீன் பண்ணல. பட் ஆனால் அவருக்கு அந்த ஸ்கில் இருக்குன்றது நல்லாவே எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஸ்கில் இருக்கிற ஒரு பர்சனை நம்ம வெளியே உட்கார வைக்கிறதுக்காக கண்டிப்பாக கொண்டு வரல. இந்த மாதிரி மேட்ச்ல இந்த டைம்ல கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்கணும். கொண்டு வந்திருந்தா நம்ம வின் பண்றதுக்கு கூட நல்ல சான்சஸாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் மேட்ச் இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டு வருவாங்க நான் எதிர்பார்க்குறேன். இன்னும் பெட்டரான ஒரு அந்த டைம்ல டாக்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. But situations have to be on ப்ராசஸ்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும். கண்டிப்பாக ஒரு அடுத்த இதில் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறேன். இதுதான் நான் சொல்ல நினச்சது. ரொம்ப பெருசாக போவேன் அந்த வீடியோ. இந்த மேட்ச் நம்ம வந்து ஒரு நல்ல டேக்அவே எடுத்துக்கிறது டிஃபென்ஸ் மட்டும்தான். எனக்கு டிஃபென்ஸ் பழையபடி எக்ஸாஸ்டாக நல்லா சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. I am happy with that.
ஹோப்ஃபுல்லி நம்ம அப்போ அப்கமிங் மேட்சஸ் ஜம்ப் அப் ஆகி நல்லா பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவோன்றதுல எனக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. இன்னொரு விஷயம், நம்ம டீமோட நியூ ரைட் கார்னர் Nitin சந்தல், ஒரு ஹிமாச்சல் பிரதேஷ் பிளேயர். இவரை எடுத்திருக்காங்க நம்ம டீமுக்காக. ஒரு நல்ல ரைட் கார்னர் டிஃபெண்டர் தான். இதுக்கு முன்னாடியே அவர் Jaipur Pink Panthers last year play பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு டிஃபெண்டர் எடுத்ததுல ஐம் ரொம்பவே ஹாப்பின்னு சொல்லலாம். நான் வந்து நிறைய காமனாக இந்த ஆக்ஷன்ஸில் வந்து ஆப்ஷன் லிஸ்ட்டில் தேடினப்ப நிறைய பேர் இருந்தாலும் யாருமே அவ்வளோ பெஸ்ட்டான பிளேயர்ஸாக தெரியல. ஆனால் Nitin சந்தல் பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ்க்கும் சீனியர் நேஷனல் அளவுக்கு ப்ளே பண்ணிருக்காரு. அதே மாதிரி அவர் கோவாக்கும் வந்து கெஸ்ட் ப்ளே பண்ணிருக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன், வீடியோஸில் பார்ப்பீங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ ஒரிஜினல்னு. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. Thanks for வாட்சிங் the video guys. உங்ககிட்ட இருந்து சைனிங் ஆஃப் ஆகிறது நான் உங்கள் ராஜ்குமார். Bye guys.